தமிழே, நீ கன்னி குமரியில் பிறந்தாய், முச்சங்கத்தால் வளர்ந்தாய், முக்கனியாய் சுவைத்தாய், முப்பாலாய் இனித்தாய். இந்த உலகத்தில் உன்னத மொழியாய் திகழ்ந்தாய், எங்களுக்கெல்லாம் தாய்மொழியாய் இருந்தாய். இன்று என்னால் அனைவருக்கும் தமிழ் வணக்கம் சொல்ல வைத்தாய். அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் இன்று உங்களோடு ஒரு அழகான ஒரு திருக்குறளை சொல்ல வந்திருக்கிறேன். என்ன திருக்குறள் அப்படின்னா, அறத்துப்பாலிலே பாயிரவியல், அதில் இருக்கின்ற மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை. அதில் இருக்கின்ற மூன்றாவது திருக்குறள், ஒட்டுமொத்தத்தில் 23வது குறள். இது உங்களுக்காக. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை அப்படி சொல்கிறாங்க. இருமைனா இம்மை, மறுமை. இம்மைனா இந்த ஜென்மம், மறுமைனா அடுத்த ஜென்மம். இந்த இரண்டு ஜென்மத்திலையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அறநெறிகளை கடைபிடிக்க வேண்டும். அதாவது நல்லது எது, கெட்டது எது, நம்ம நல்லது செய்யணும், கெட்டதை செய்யவே கூடாது. இப்படி தெரிந்து புரிந்து அறிந்து அதன்படி நடந்தால் நம்முடைய பெருமை இந்த உலகத்திலே நிலைத்து நிற்கும். அதுதான் மிக சிறந்த பெருமையாக இந்த உலகம் உள்ளவரை நம் பெருமையை பேசும். எனவே இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார். அறம்னா நல்ல செயலை நாம் நாடி செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய பெருமை தான் சிறந்த ஒரு பெருமையாக இந்த உலகத்திலே நிலைத்து இருக்கும் என்று நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே நாம் நல்ல அறங்களை செய்வோம், வள்ளுவம் காப்போம். நன்றி, வணக்கம்.